Hi hello friends, welcome back to my channel. So TNPSC Group 4 result வந்து வெளியிட்டாங்க. ஸோ எல்லாருமே Group 4 result வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் பாஸ் ஆன எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ நான் வந்து என்னால் இந்த முறை பாஸ் பண்ண முடியலை அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. So don't feel, next year Group 4 கண்டிப்பாக இருக்கும். ஸோ தொடர்ந்து உங்களுடைய எஃபெக்ட் போட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் என்கிட்ட வந்து பர்சனலாக நீங்கள் ரிசல்ட் பார்த்துட்டிங்களா, உங்களுடைய மார்க் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் ஸோ நானும் என்னுடைய ரிசல்ட்டை வந்து பார்த்துட்டேன். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் நான் எப்படி Group 4 exam எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால தான் ஒரு வீடியோவாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தேன். ஸோ ரிசல்ட் வந்த இன்றைக்கே ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ நான் அவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன் சிஸ்டர், நீங்கள் ரிசல்ட் பார்த்துட்டிங்களா, எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் அப்பயே சொல்லிட்டேன். ஸோ எனக்கு ரிசல்ட் பார்க்கவே விருப்பம் இல்லைம்மா. ஸோ என் லட்சணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதனால் எனக்கு ரிசல்ட் பார்க்கவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல பாருங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களுடைய ரிசல்ட் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேறு வழி இல்லாமல் நானும் என்னுடைய ரிசல்ட்டை வந்து பார்த்துட்டேன். ஸோ என்னுடைய ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன். ஸோ என்னால் கிளியர் பண்ண முடியலை, ஓகேங்களா? ஸோ என்னுடைய மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 192 தான். ஸோ டோட்டலாக வந்து ஒரு 128 கொஷின்ஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ அதில் தமிழ் பார்த்திங்கன்னா ஒரு 73 கொஷின் போட்டிருக்கேன். மேக்ஸில் வந்து 15 கொஷினும், ஜிகேயில் பார்த்தீங்கன்னா 40 கொஷின் தான் போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப கம்மி தான், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எக்ஸாம் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் cut off அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் நிறையாவே மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் வேறு வழியில் நம்மளுடைய மனசை நம்மளே தேற்றிக்கிட்டு நெக்ஸ்ட் இயர் Group 4 எக்ஸாமுக்கு படித்து தான் ஆகணும். ஸோ ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் இருக்கும். ஸோ ஃபெயில் ஆனவங்களுக்கு இந்த ப்ரெஷர் இருக்கும். ஸோ இன்னும் நீ எத்தனை வருஷம் தான் படிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ எனக்கும் அந்த டார்ச்சர் இருந்துச்சு. அது ஆக்சுவலாக தீபாவளிக்கு நான் ஊருக்கு போயிருந்தப்ப அங்கே எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எக்ஸாம் எழுதியிருந்தியே எப்படி எழுதியிருக்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஏன்டா ஊருக்கு போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துச்சு எனக்கு. ஸோ இருந்தாலும் நான் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டேன். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோம், ஸோ நம்மளுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் நமக்கு தான் தெரியும். குழந்தைகளை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டையும் மேனேஜ் பண்ணிட்டு படிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ அதனால் எனக்கு தெரியும், அதே மாதிரி என் ஹஸ்பண்டுக்கும் தெரியும். ஸோ அவங்க வந்து எதுவும் பெருசாலாம் என்கிட்ட எதுவும் பேசலாம் இல்லை, பரவாயில்ல விடு, நெக்ஸ்ட் இயர் வந்து நல்லா படிக்கலாம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் பெருசாக எதுவும் ஃபீல் பண்ணவெல்லாம் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் இயர் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு நல்லா அவுட் சோர்ஸ் எல்லாம் படித்து நல்லா படிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இயர் Group 4க்கு நான் படிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃப் அகாடமியில் வந்து அவங்களுடைய பிளான் வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுடைய பிளான் படி தான் வந்து நான் படிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அது இல்லாமல் எப்படியெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானும் நான் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஸோ நான் அவங்களுடைய ஷெட்யூல் படி தான் வந்து படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ எத்தனை பேர் நீங்கள் உங்களுடைய மார்க்கை பார்த்துருப்பீங்க. ஸோ நிறையா பேருக்கு வந்து கஷ்டமாகவும் இருந்திருக்கும். So don't feel, next year Group 4க்கு எல்லோரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? ஸோ நான் வந்து இந்த வருஷம் வந்து என்னால் கிளியர் பண்ண முடியலை. ஸோ நான் சொல்லிடுறேன், என்னால் கிளியர் பண்ண முடியலை. ஆனால் நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவேன் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.